அப்ப மணிப்பிரவாளம்ங்கிறது அது ஒரு பாணி, அதிலும் சுவை இருக்கிறது. காஞ்சி சுவாமி மகாவித்வான் சுவாமி சொல்றார், பிரதிவாதி பயங்கர சுவாமி, மணிப்பிரவாள ராமாயணம்னு ஒண்ணு உண்டுங்கிறார். அவர் கிட்டத்தட்ட எண்பது வயசுல எழுதுறார். அப்ப சொல்றார், நான் சின்ன பையனா இருக்கும்போது எங்க அப்பா அது மொத்தத்தையும் எனக்கு சொல்லி வச்சார். ஆனா சில ஸ்லோகங்கள் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு, ரெண்டு ஸ்லோகத்தை மட்டும் இப்ப சொல்றேன்னு புஸ்தகத்துல போட்டிருக்கார். உங்களுக்காக அத்தை மனப்பாடம் பண்ணி வந்திருக்கும். அதான் விஷயம். ரொம்ப அருமையான ஸ்லோகம். மான பார்த்தாளோ இல்லையோ சீத்தை, உடனே ராமனை பார்த்து சொல்றாளாம், அங்கம் குலுங்க விளையாடும் அபூர்வ மானை தங்கங்களான தனுவோடு நிரீக்ஷிய முன்னே எங்கும் திரிந்து சகசைவ விடாமலே தான் முன்கொண்டு வாரும் இதி ராமம் உவாச்ச சீதா. பாதி புரிஞ்சதோ இல்லையோ உங்களுக்கு? பாதி புரிஞ்சிருக்காது. அங்கம் குலுங்க விளையாடும் அபூர்வ மானை, இது புரியுறது. தங்கங்களான தனுவோடு, கையில வில்ல வச்சுட்டு இருக்கிறோ இல்லையோ, தனுசு இருக்கு. நிரீட்சிய முன்னே, அதை போய் பாரும், கையில வில்ல வச்சுட்டு போய் அந்த மானை போய் பாரும். எங்கும் திரிந்து, அது எங்க ஓடினாலும் சரி, சகசைவ விடாமலே தான், சுலபமா விட்டுறாதீங்கோ, அதை சகசா விட்டுடாதீங்கோ. முன்கொண்டு வாரும், என் முன்னாடி பிடிச்சுன்னு வர வேண்டியது. இதி ராமம் உவாச்ச சீதா, இங்கனம் ராமனை குறித்து சீத்தை பேசினாள் அப்படின்னு அர்த்தம். இப்ப ராமன் பதில் சொல்லணும். ரொம்ப அழகான பதில் சொல்லிருக்கார். மானன்றடி, தைரியமா டீன்னு போட்டிருக்கார். அதுவே ஒரு சந்தோஷம். யாரோ ஒருத்தன் பரவாயில்ல தைரியமான ஆசாமி நம்மள இருக்கான். பொண்டாட்டியை பார்த்து சொல்லியிருக்கான், மானன்றடி ஜனக நந்தினி, ஜனகனுடைய பெண்ணே, நன்னா கேட்டுக்கோ, ஜனகனுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிற பெண்ணே, மானன்றடி ஜனக நந்தினி, ஏனென்று கேளு. உடனே அவ பார்த்தா, ஏன் மான் தானே இது, ஏன் இப்படி சொல்றாருன்னு பார்த்தா, ஏனென்று கேளு மம வச்சனம் கீரவாணி, ஹே கீரவாணி நான் சொல்றேன் பாரு, ஏன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. துவாம் அத்திய, உன்னை இங்கே வஞ்சனையினால் வஞ்சித்து, வஞ்சனையினால் தமிழ் உங்களுக்கே தெரியும், அபகர்த்தும் திருடுவதற்காக, அபகரித்து கொண்டு போவதற்காக, ராவணன் உன்னை அபகரித்து கொண்டு செல்வதற்காக, துவாம் அத்திய இங்கே அபகர்த்தும் இங்கே, வஞ்சனையினால் அபகர்த்தும் இங்கே, மானாக வந்து விபினே விளையாடறாண்டி. அவன் மானா வேஷம் போட்டுன்னு இந்த காட்டுல வந்து விளையாடின்னு இருக்கான். அங்கம் குலுங்க விளையாடும் அபூர்வ மானை தங்கங்களான தனுவோடு நிரீக்ஷிய முன்னே எங்கும் தெரிந்து சகசைவ விடாமலே தான் முன்கொண்டு வாருமிதி ராமம் உவாச்ச சீதா. மானன்றடி ஜனகநந்தினி ஏனென்று கேளு மம வச்சனம் கீரவாணி துவாமத்திய வஞ்சனையினால் அபகர்த்தும் இங்கே மானாக வந்து விபினே விளையாடறாண்டி அப்படின்னாராம். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ பிடிச்சு கொடுத்தா தான் ஆச்சுன்னுட்டான். நீ பிடிச்சு கொடுத்தா தான் ஆச்சு. உடனே லக்ஷ்மணனை பார்த்துட்டு சொல்லிட்டு போறார், நான் போயிட்டு வரேன்.